பெருவாக்கும் சேகரமும் கைகூட்டம் செஞ்சல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் ஒரு மானிமூகத்தனை காதலால் கூக்குவாதம் கை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேசராசி பலங்கள் மேசராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதா நம்ம இந்த வீடியோல பார்க்கறோம் மேசராசி அப்படிங்கிறது முதல் ராசி அதாவது மேஷம் ரிஷபம் அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷம் மேஷம்தான் முதலாவது ராசி இந்த மேச ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த வருடத்தில் வருட கிரகங்கள் நிலைமை எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்க்கணும் ஃபஸ்ட்டு வந்து இந்த வருடம் குரு சனிப்பெயர்ச்சி குரு பயிற்சி ராகுக்கேது பயிற்சி இந்த நாலு பேர்ச்சிகளுமே இருக்குது இந்த வருடத்தில் ஸோ இந்த பலன் இந்த பேர்ச்சிகளை ஒட்டி தான் இந்த பலன்கள் அப்படிங்கிறது அமையுது ஃபஸ்ட்டு வந்துட்டு நமக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பயிற்சி இருக்குது மே பதினாலாம் தேதி வந்து குரு பயிற்சி இருக்குது மே பதினெட்டாம் தேதி அன்னைக்கு ராகி கேதுக்கள் இந்த ரெண்டு கிரகங்களுடைய பேச்சு இருக்கும் மொத்தம் நாலு பேச்சுகள் அப்படிங்கிறது இந்த ஆண்டில் ஏற்படுது இது எல்லா ராசிக்கும் உள்ள விஷயந்தான் இது மேச ராசிக்கு என்ன விதமான தாக்கங்களை கொடுக்க இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் ராசி அப்படின்னு எடுத்துக்கும்போது இது முதல் ராசி இதுலேயுமே ஒரு முதன்மையானவங்க அப்படின்னு எடுத்துக்கலாம் வைராக்கிய குணம் இருக்கும் பிடிவாத குணங்கள் அதிகமாக இருக்கும் தாங்கள் எடுத்துக்கிட்ட விஷயத்தை வந்து முடிக்காமல் அடுத்த வேலைக்குள்ளே போக மாட்டாங்க ஸோ அந்த மாதிரியான ஒரு ஒரு தைரியமான ஒரு வீரமான ஒரு நேர்மையான ராசி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ராசி தான் பொருளாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க அறம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும் மேசராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மேசராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டினுடைய கிரக நிலைகள் அமைப்பு அப்படிங்கிறது கிரகமான குரு பகவான் உங்களுக்கு மே பதினாலாம் தேதி அன்றைக்கி ரிஷபராசிலேருந்து மீன ராசிக்கு பேச்சு ஆகிறாங்க மார்ச் மாதம் இருபத்தி ஒம்பதாம் தேதி அன்றைக்கி சனி பகவான் வந்துட்டு கும்பராசிலேருந்து மீனராசிக்கு பேச்சு ஆகிறாங்க ராகு பதினெட்டாம் தேதி மே பதினெட்டாம் தேதி மீனராசிலேருந்து கும்பராசிக்கும் கேது சிம்ம சிம்மராசிக்கும் இந்த பேச்சுகள் அப்படிங்கிறது நடக்குது இப்போது கிரக நிலைகள் அப்படின்னு எடுக்கும்போது மூணாம் வீட்டில் அதாவது ராசிக்கு மூணாம் வீட்டில் சந்திரன் என்ற ராசிக்கு மூணாம் வீட்டில் குரு ஐந்தாம் வீட்டில் கேது பதினோராம் வீட்டில் ராகு இந்த அமைப்புகள் தான் இருக்குது அஞ்சாம் வீட்டில் இருந்து அஞ்சாம் வீட்டுக்கு வரக்கூடிய கேது பதினோராம் வீட்டுக்கு வரக்கூடிய ராகு பன்னெண்டாம் வீட்டு சனி மூணாம் வீட்டு குரு இதுதான் கிரக அமைப்பு ஸோ இதை ஒட்டி என்ன மாதிரியான பலன்கள் நடக்குது அப்படிங்கிறது பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த ஆண்டு மார்ச் மாதம் அப்படிங்கிறது மேசராசிக்கு ஏழரை சனியினுடைய ஒரு தொடக்கமாக இருக்கு சோ இந்த ஏழரை சனி பாதிக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளையுமே இருக்கும் இந்த மேசராசி எல்லாருக்குமே இப்பத்துல அப்போ அப்ப இந்த எண்ணங்களோட ஆரம்பிச்சிடும் சோ ஏழரை சனி வருது வருதுன்னு வரதுக்கு முன்னாடியே பயப்பட ஆரம்பிச்சாங்க வரும்போது இருக்கிற மன அழுத்தத்தை விட வர்றதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அழுத்தங்கள் தான் அதிகமா இருக்கும் ஸோ ஏழரை அப்படிங்கிறது மார்ச் மாசத்துக்கு பிறகு மேசராசிக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மைதான் ஆனால் அது என்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறது அவரவர்களுடைய சுய ஜாதகத்துல தான் அதனுடைய மதிப்பு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு ஸோ ஏழரை சனியை கண்டு பயப்பட வேணாம் அப்படிங்கிறதான் நம்மளுடைய ஒரு சின்ன அறிவுரை உங்களுடைய சுய ஜாதகத்துல தசாபத்திகள் நல்ல யோகமா இருக்கும் பட்சத்தில் ஏழரைச்சனி வந்த சுவடு கூட தெரியாமல் போயிட்டு இருந்தாலும் நீங்கள் எச்சரிக்கை வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது பணம் கொடுக்கல் வாங்கல் ஜாமீன் கையெழுத்து புதிய தொழில்கள் தொடங்குது இந்த விஷயங்களை நீங்க இருக்கணும் புதுசாக படிக்க போகிறீங்க அப்படின்னா ப்ராப்ளம் இல்லை ஏற்கனவே படிச்சுக்கிட்டு இருக்க படிப்பில் முடிக்காமல் நீங்கள் அடுத்த ஸ்டெப்பு எதுவுமே பண்ணக்கூடாது ஏன்னா படிப்பில் தடை அப்படிங்கிறத ஏழு ரச்சனை கொண்டு வரும் ரெண்டாவது விஷயம் புதிய தொழில்கள் தொடங்குனீங்க அப்படின்னா அதில் பிரச்சனைகளை கொடுத்து நீங்கள் எவ்வளோ தூரம் அதை முன்னேறி போகிறீங்க அப்படின்றத செக் பண்ணி பார்ப்போம் இந்த சனி பவானுடைய அமைப்பு அப்படிங்கிறது அப்படி தான் இருக்கும் அதே மாதிரி நண்பர்களை நீங்கள் யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது அப்படின்றதுக்கான சரியான காலகட்டங்கள் இது அதே சமயத்துலேயும் நீங்கள் எல்லாருமேலேயும் சந்தேகப்படக்கூடாது அப்படின்றதுக்கான காலகட்டம் இதுதான் ஏ அதாவது இந்த காலக்கட்டத்தில் எதை பார்த்தாலுமே உங்களுக்கு பயமாக தான் இருக்கும் பயம் அப்படின்ற அச்ச உணர்வு இருக்கும் ஸோ அதனால் நீங்கள் நம்பிக்கை கூறிய நபர்களை நீங்கள் நம்புறீங்களா இல்லை அவங்களுக்கு அவங்க மேலே ஒரு அவநம்பிக்கையை நீங்கள் வச்சுக்கிறீங்களா அப்படின்றத இந்த ஏழரை சனி ஏற்படுத்தும் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறோம் இப்போ உங்களுக்கும் இன்னொருத்தருக்கும் ஒரு நட்பு பா நீண்ட காலமாக இருந்திருக்கும் அவர் சொன்னதாக சொல்லி இன்னொரு நபர் உங்கள்கிட்ட ஒரு செய்தியை வைங்க அதை நீங்க தான் வந்து அவர் சொல்லியிருப்பாரா இல்லையா அப்படின்ற ஒரு ஆய்வுக்கு எடுத்துக்கணும் அந்த ஆய்வுக்கு எடுத்துக்காம அவர் ஒருவேளை சொல்லியிருக்கலாம் அப்படின்ற ஒரு அனுமானத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா அது ஏழரை ஒரு தாக்கம் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம் சரி வாங்க இந்த ராசி பலன் அப்படின்ற ஒரு அமைப்பில் போலாம் மூணாம் வீட்டு குரு பகவான் என்ன செய்ய போகிறார் மூணாம் வீட்டு குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டை பார்க்குறாங்க உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டை பார்க்குறாங்க உங்கள் ராசிக்கு பதினோராம் வீட்டை பார்க்குறாங்க சூப்பர் நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா குரு பலன் அப்படின்ற ஒரு அமைப்பு இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு ஏற்படுது ஸோ குரு பலன் என்னெல்லாம் செய்யும் எல்லா சுபகாரியங்களையும் நடத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை திருமணம் இல்லை அப்படின்றவங்களுக்கு திருமணம் குழந்தை இல்லைன்றவங்களுக்கு குழந்தை வீடு இல்லைன்றவங்களுக்கு வீடு இந்த மாதிரியான சுபகாரியங்கள் எல்லாம் நடத்தக்கூடிய ஆண்டா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் இருக்கும் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு ஏழரை சனி அப்படி நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னாலுமே கூட இந்த ஏழச்சினை காலகட்டங்களில் தான் எல்லாருக்குமே ஒரு நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது நிறைய நடக்கும் ஸோ அந்த அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை யார் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு அப்படின்ற பாக்கியாதிபதி இந்த மேசராசிக்கே யோகாதிபதி முழு யோகாதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா குரு பகவான் தான் குரு பகவானால் மட்டும்தான் மேசராசிக்கு மேச லக்னத்துக்கு நன்மைகளை செய்ய முடியும் அவர் நல்ல இடத்துக்கு வந்திருக்கார் மூணாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மறைவுஸ்தானம் அப்படின்னு எடுத்தாலும் அவர் மறைஞ்சும் நல்லதை கொடுக்கக்கூடியதுக்காக மறைஞ்சிருக்காங்க அவங்க பார்க்கக்கூடிய இடங்களை பாருங்க உங்களுக்கு ஏழாம் இடம் உங்களுக்கு ஒன்பதாம் இடம் உங்களுக்கு பதினோராம் இடம் அதாவது கலஸ்தரஸ்தானம் கூட்டாளிகள்னு சொல்லக்கூடிய இடம் பாகியஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம் ரொம்ப முக்கியம் பாகியஸ்தானம் அப்படின்ற இடம் ஒரு ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு இடம் அந்த இடத்த குரு பகவான் பார்க்குறாங்க தன் வீட்டை கிரகத்துக்கு வலிமை அதிகம் ஸோ குரு தன் வீட்டை பார்த்து மேஷத்துக்கு பாகிஸ்தானத்தை பார்த்து மிகப்பெரிய ஒரு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க ரெண்டாவது விஷயம் உங்களுக்கு பதினோராம் வீட்டை பார்க்குறாங்க பதினோராம் வீட்டுக்கு ராகுபவன் ஆல்ரெடி வர்றாங்க இந்த மே மாசத்தில் ராகு பயிற்சி அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு லாபமான எல்லா விஷயங்களும் கிடைக்கும் புதிய தொழில்கள் தொடங்க வேணாம்னு மட்டும் நம்ம சொல்லியிருக்கோம் ஏற்கனவே இருக்க தொழிலில் லாபம் உண்டு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை அதை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது பதினோராம் இடத்து ராகு அப்படின்ற ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு ஜனவரி பிப்ரவரி மார்ச் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த சனி ராகு சேர்க்கை இருக்கும் இந்த காலகட்டங்கள் நீங்கள் ரொம்ப சாதகமாக பயன்படுத்திக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இந்த ரெண்டு மாதத்தில் தொழில்களில் ஒரு பிரம்மாண்ட வளர்ச்சி இருக்கும் சின்ன சின்ன நெருக்கடிகளும் இருக்கும் அதே சமயத்தில் அஞ்சாம் வீட்டுக்கு வந்து கூடிய கேது பகான் ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க ஜோதிடத்தில் இந்த புத்திரஸ்தானத்துக்கு கேது பகவான் வந்திருக்காங்க அப்படின்றதுனால குழந்தைகள் வழியில் ஏதாவது சின்ன சின்ன ஒரு இடர்பாடுகள் ஒரு சின்ன மன வருத்தங்கள் அப்படிங்கிறது ஏற்படும் இனம் புரியாத ஒரு பயம் இனம் புரியாத ஒரு செஞ்சலம் மீதாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்குது ஸோ தேவையற்ற விஷயங்களுக்கு அச்சப்பட வேண்டாம் அப்படின்ற ஒரு அட்வைஸ் தான் நம்ம கொடுக்குறோம் ஏன்னா காரணமே இருக்காது ஆனால் ஒரு கவலை மட்டும் மனசுக்குள்ளே இருக்கும் காரணமே இல்லாத ஒரு கவலை அப்படிங்கிறது நீங்கள் இடம் கொடுக்க வேணாம் ஏன்னா நீங்கள் எப்போவுமே ஒரு பாசிட்டிவாக இருந்தீங்க அப்படின்னா உங்களை சுற்றி நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றதுனால தேவையற்ற கவலைக்குள்ளே போனால் மனம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும் அதாவது யோகா பண்ணுறது மெடிடேஷன் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் எடுத்துக்கிட்டு உங்க மனசு எப்பவும் தெளிவாகவும் மனசு எப்பவும் தெளிவாகவும் தூய்மையாகவும் வச்சுக்கோங்க மனசுக்குள்ளே தேவையற்ற எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க ஏழரை சனியினுடைய வேலையை மனசுக்குள்ளே தேவையற்ற எண்ணங்களை புகுத்தி ஒரு குழப்பங்களை ஏற்படுத்தி அதன் மூலமாக தொந்தரவுகளை உருவாக்குறதுதான் ஸோ அதனால் இந்த காலகட்டங்கள் உங்கள் மனம் தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால யோகா தியானம் மெடிடேஷன் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் இடம் கொடுக்கணும் அதிகமாக கோயில் வழிபாடுகள் இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுத்துக்கணும் ஆலயங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வரதாக இருக்கட்டும் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கணும் ஆனால் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் கோயிலுக்கு போகிறது கோயில் வந்து வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்க மாட்டேங்கணும் ஆனால் படியறங்கி வர்றது கூட கூட வருத்தப்படக்கூடிய காலகட்டங்கள் உங்கள் மனநிலைகளில் ஏற்படும் அப்படின்னு ஒரு நிலை இருக்குது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரொம்ப நல்லா இருக்கும் இருந்தாலும் இந்த ஏழரிச்சனி காலகட்டங்களில் படிப்புகளில் தடை ஏற்படுத்தலாம் அதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்திடாதீங்க படிப்புக்காக இடமாற்றம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மேசராசிக்கு உண்டு ஸோ இடமாற்றத்தை கொடுக்கும் இடம் மாறினீங்க அப்படின்னா படிப்பில் தடை கொடுக்காது இடம் மாறாத பட்சத்தில் படிப்புகளை ஏதேனும் தடைகளை கொடுக்கும் இந்த காலகட்டங்களில் கோபப்படக்கூடாது கோபங்களை அதிகமாக கொடுக்கும் மேசராசிக்காரங்களே கோபக்காரங்க தான் இந்த கோபங்களை கட்டுப்படுத்தணும் இந்த காலகட்டங்களில் ரெண்டாவது விஷயம் படிப்புக்காக நீங்கள் பயணங்கள் போகும் போகும் ஒரு அமைப்பு இந்த வருடத்தில் நிச்சயமாக உண்டு இடமாற்றம் இடமாற்றத்தின் மூலமாக கல்வி அப்படிங்கிற ஒரு அமைப்புலாம் இந்த மேசராசி இந்த ஆண்டு உண்டு அதை பயன்படுத்திக்குவோம் ரெண்டாவது விஷயம் வந்து கலைத்துறையில் இருக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு ரொம்ப அற்புதமான வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுடைய ஒரு கலைக்கான ஒரு மதிப்பு மரியாதை அங்கீகாரம் இதெல்லாம் கிடைக்கும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் ஜாப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் நிறைய கிடைக்கும் அதை பயன்படுத்திக்கோங்க அதே சமயத்தில் நீங்கள் வேலைக்கு போனால் வேலையை மட்டும் பார்த்து வரணும் அடுத்தவங்க வேலையை எடுத்து செய்கிறதோ அடுத்தவங்களுக்கு கமெண்ட் கொடுக்குறதோ அடுத்தவங்க நமக்கு நெருக்கடிகள் கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக அவங்கள்ட்ட ஒரு ஒரு எதிர்ப்பை நீங்கள் காட்டிக்கிறதோ இதெல்லாம் இருக்கக்கூடாது எல்லா இடத்துலையும் தொந்தரவுகள் இருக்கும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை இந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு அது அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும் அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை அப்படின்ற ஒரு இடத்துக்கு வரும்போது நீங்கள் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்ற ஒரு அமைப்பை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் கருத்து வேறுபாடுகள் எல்லா இடத்துலையும் தான் செய்யும் விட்டு கொடுத்து போறது மூலமாக ஒரு நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையில் வெற்றியை நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்றத மாற்றம் இல்லை தந்தை சொத்துக்கள் இந்த மேசராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுடைய சொத்துக்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் தந்தைக்கு உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது நல்ல ஒரு விதத்தில் மேம்பாடு அடையும் தந்தைக்கு எந்த விதத்துலையும் மேசராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருடம் பாதிப்புகள் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறோம் ஸோ இந்த அமைப்புகள்லாம் மேசராசி பொறுத்த வரைக்கும் ஏல அப்படின்னு நீங்கள் பயப்பட்டாலும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதான் நம்மளுடைய கருத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் வந்து மேசராசிக்கு ரொம்ப நல்ல படங்களை நல்ல விதத்தில் தான் சொல்லிகிட்டு இருக்கு படிப்பு கல்வி பொருளாதாரம் இதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்குது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் புதிய வீடு கட்டு கட்டக்கூடிய ஒரு அமைப்பு கட்டின வீட்டை வாங்கக்கூடிய அமைப்பு இந்த யோகம்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மேசராசிக்கு இந்த ஆண்டு ஏற்படும் இதை பயன்படுத்திக்கோங்க தொழிலில் சுணக்கங்களை கொடுத்தாலும் வெற்றி நிச்சயமா உண்டு அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு பனிரெண்டாம் வீட்டிற்கு வந்திருக்கக்கூடிய சனி பயணங்கள் மூலமாக தொழில் வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுப்பாங்க பயணங்கள் நிறைய இருந்துகிட்டு இருக்கும் தேவையற்ற பயணங்களை குறைச்சிக்கோங்க தூக்கமின்மை பிரச்சனைகள் ஏற்படலாம் அதுக்கு தான் நம்ம சொன்னோம் மனதை தெளிவாக வச்சுக்கோங்க அப்படின்ட்டு ஸோ இந்த ஒரு அமைப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தில் மேசராசிக்கு நல்ல ஒரு யோகமான அமைப்பாக இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் மேசராசிக்காரங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மீன ராசியில் சனி இருக்காங்க உங்களுக்கு தனுசு ராசியை அவர் வீட்டை குருவே பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால அனுமன் வழிபாடு தனுசு அப்படின்னாலே எதையும் பெருசாக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு தான் அர்த்தம் தன்னுடைய உருவத்தை பெரிய பெரிதாக்குன ஒரு தெய்வம் அப்படின்னா அனுமன் திடீர்னு பெரிய உருவத்தை பெரிதாக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது அவர்கிட்ட இருந்தது சோ அனுமன் வழிபாடு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் மேசராசிக்கு மிகப்பெரிய வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தோட நம்ம நிறைவு செய்வோம் நன்றி வாழ்த்துக்கள்